இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள ஆற்றுப்படுகையில் தோன்றியது மள்ளர் நாகரிகம். உலக வரலாற்றில் ஆறு வகை நாகரிகம் இருந்ததாக வரலாறு அறிஞர்கள் கருதுகின்றனர். பண்டைய காலத்தில் வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் முறைமைகள் ஒரு நாட்டுக்கு நாடு வேறுபடுகின்றன. இதனால் மறைக்கப்பட்ட நாகரிகம் மற்றும் ஆவணப்படுத்தப்படாத நாகரிகம் பல இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய கணினி உலகில் ஆவணப்படுத்தப்படாத மேலும் ஒரு மனித நாகரிகம் உள்ளன என்பதை ஆதாரங்களுடன் கூறுவதே இந்த வலைத்தளத்தின் நோக்கம். அதன் அடிப்படையில் இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தில் மனித நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் இன்றளவும் வாழ்வியல் முறை மற்றும் பண்பாடுகளுடன் வாழும் மள்ளர்கள் இனக்குழுவினர் இருக்கின்றனர். உலக செம்மொழியில் ஒன்றான தமிழ் இலக்கிய தொல்காப்பியம் 12,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக தமிழ் கூறும் நல்லுலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதில் இலக்கியத்தில் மள்ளர்கள் இனத்தினையும் மற்றும் மள்ளர் நாகரிகத்தினையும் மேற்கோள் காட்டியுள்ளனர். ஆகையால் உலகிலேயே நாகரிகம் படைத்த ஒரு மனித இனம் ஒன்று உள்ளது என்றால் மள்ளர் ஒன்றே என்றால் மிகையாகாது. ஆனால் பிற நாகரிகங்களுக்கான கிரேக்கம், மெசபடோமியா, எகிப்து, சிந்து சமவெளி ஆகியவைகள் ஆற்றுப்படுகை வாழ்வியல் முறைகளை பின்பற்றிய நாகரிகமாக தோன்றினாலும் அந்த மக்கள் கால ஓட்டத்தில் புலம்பெயர்ந்தனர். அதன் இன மக்கள் அந்த நாகரிகம் தோன்றிய இடத்தில் வாழவில்லை என்பதே உண்மை. ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இன்றும் ஆற்றுப்படுகையில் வாழ்ந்து வரும் ஒரே இனம் மள்ளர்தான் என்பதில் பெருமை கொள்வோம். மேலும் உலகமெங்கும் மள்ளர், பள்ளர் 127 நாடுகளில் பரவி இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்த மள்ளர்தான் மீண்டும் இந்தியாவில் உள்ள தென் தமிழகத்தோடு வாணிபம் செய்ய வழி அன்றைய காலத்தில் காட்டினார்கள். இந்த அடிப்படையில்தான் மேல்நாட்டைச் சேர்ந்த வாஸ்கோ டகாமா போன்றவர்கள் இந்தியாவுக்கு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மள்ளர்களே தான் உலகின் செம்மொழியாகிய தமிழ் மொழியை தோற்றுவித்து வளர்த்து அதற்கேற்றபடி இயற்கையை தெய்வமாக ஏற்று இயற்கையை மையமாக வைத்து வேளாண்மை செய்து அதிலும் பிரதானமாக நெல் சாகுபடி செய்தனர். கரிவேந்தநல்லூர் கல்வெட்டே ஆதாரம். நல்லதொரு நாகரிகத்தை வளர்த்த மள்ளரின மக்கள் தனக்கென வேளாண்மை, ஒரு குடும்ப முறை, அரசர் முறை மற்றும் இறை வழிபாட்டிற்கு என கோவில்களை கட்டமைத்தார்கள். இன்றும் ஆற்றுப்படுகை ஆரம்பம் முதல் கடலில் கலக்கும் வரை பல்வேறு ஆற்று ஓரங்களில் காணலாம்.
வேளாண் தொழிலில் அறுவடை செய்த நெல்மணிகளை தாங்கள் கடவுளுக்கும் படைத்து பொதுமக்களுக்கும் வழங்கியுள்ளனர். பண்டைய காலத்தில் இறந்தவர்களின் முதுமக்கள் தாலிகளில் இட்டு புதைப்பது மள்ளர்களின் பண்பாடு. தென்னிந்தியாவில் உள்ள தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் அருகில் உள்ள திருச்செந்தூர்பட்டி கிராமங்களில் அகழ்வாராய்ச்சியில் முதுமக்கள் தாலிகளில் நெல்மணிகள் கிடைத்துள்ளது. இதுவே நெல் நாகரிகம் தோன்றிய மள்ளர் இனத்தில் தான் என உறுதியிட்டு கூறுகிறது. தற்போது இந்தியாவின் தென்கரையும் அழிந்து போன லெமுரியா இணையும் இடத்தில் அமைந்துள்ள சிவகலை மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆகிய கிராமத்தில் மள்ளர் நாகரிகம் கிமு 5300 ஆண்டுகள் இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். செம்பு உலோகங்களை பயன்படுத்திய சிந்து சமவெளி நாகரிகத்தை விட இரும்பு உலோகங்களை பயன்படுத்திய அகழ்வாராய்ச்சிக்கு இடம்பெற்ற தென்னிந்தியாவில் உள்ள சிவகலை மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆய்வுக்களம் என்பதால் மனித இனத்தின் நாகரிகமே மள்ளர் இன மக்கள் தோற்றுவித்தார்களா என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். உலகத்தில் உள்ள சங்க இலக்கியங்களில் இன்றும் உள்ள மள்ளர் இன மக்கள் தான் தொடர்ந்து ஆற்றுப்படுகை வாழ்வியல் முறைகளை இன்று வரை கடைபிடித்து வருகின்றனர். பிற இனக்குழு மக்கள் புலம்பெயர்ந்து தனது சொந்த வாழ்வியல் முறைகளை மறந்துவிட்டு நாடோடி வாழ்க்கையை பின்பற்றி வந்த இடத்தில் வாழ்வியல் முறைகளை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றனர். ஆகையால் மள்ளர் நாகரிகம்தான் தமிழர் நாகரிகம். மள்ளர் நாகரிகம் இல்லாமல் மள்ளர் நாகரிகம் எழுதாமல் தமிழர் நாகரிகம் எழுத முடியாது. தமிழர் நாகரிகம் எழுதாமல் இந்திய நாகரிகம் எழுத முடியாது என்ற வலுவான மனித குழு இனம் மள்ளர். இந்தியாவில் அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட கீழடி, ஆதிச்சநல்லூர், சிவகலை மற்றும் கொக்கை ஆகிய ஆற்றுப்படுகை நாகரிகத்தின் மண்ணின் மைந்தர்கள் மள்ளரினமே என்பது குறிப்பிடத்தக்கது. பழங்கால காப்பியங்கள் மற்றும் இலக்கியங்களில் கூறும் மள்ளர் நாகரிகம்தான் உலக நாகரிகத்தின் மூத்த நாகரிகம் என்று உலகுக்கு உரக்க சொல்லுவதே நமது நோக்கம். இதுவே இந்த வெப்சைட் மற்றும் யூடியூபின் நோக்கம். வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த அன்புக்கும் பண்புக்கும் மரியாதைக்குரிய எனது தாத்தா திரு தங்கசாமி வேளாண் விஞ்ஞானி அவர்களுக்கு நன்றி.
பாப்பா
நன்றி, வணக்கம்.
இந்த செல்வி அவர்களை பாராட்டி நம்முடைய திருப்பதி வெங்கடேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா.
இப்பொழுது.